இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இது ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நான் ஆரம்பத்தில் சொல்கிறது தான், ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு மாற்றம் வரும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி இது வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் வந்து நார்மல் ப்ளவுஸில் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. ப்ளவுஸை நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. கையை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இது ரெண்டு க நம்ம கட் பண்ணி வாங்கும்போதே ரெண்டு இதாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக கிராஸ் இல்லாமல் அதை மடித்து போட்டுக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். இப்போ வந்து தையலுக்கும் எம்மிங்க்கும் அளவுக்கு வந்து பிசுறு தெரியாமல் உள்ளே ஒரு மடக்கு மடிக்கிருவீங்க. அதுக்குள்ள அளவு இது வந்து எம்மிங் போடுறதுக்கும் சேர்த்து வந்து அதை மார்க் பண்ணிக்கோங்க எவ்வளோ தேவைன்னு. அப்புறம் வந்து ப்ளவுஸோட அளவை போட்டுக்கிறோங்க. கரெக்டாக இந்த சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க ப்ளவுஸை. கரெக்டாக இதே மாதிரி அளவு வந்து பார்த்து ஈவனாக ஒரே மாதிரி போட்டுக்கிறோங்க. எந்த மாற்றமும் இல்லாமல் நீட்டாக வந்து ப போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது. இது வந்து ஆம்கோல் அளவு கொஞ்சம் தையலுக்கு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு. இந்த அளவு வந்து ரவுண்டு கை சுற்றளவு இது வந்து. இப்போ இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. இது வந்து தையலுக்குள்ள ஒரு அரை இன்ச் அளவு. இப்போ ப்ளவுஸை எடுத்துருவோம். ரொம்ப ஈஸியாக இருக்குது இதை கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மேலேருந்து எடுத்துக்கிறோங்க அளவு கரெக்டாக மூன்றரை இன்ச்சு. அந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக தையலுக்கும் அளவுக்கும் கரெக்டாக இருக்குது ப்ளவுஸு. இதுக்கு ஜாயின் தேவையில்லை. ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா போடுறது கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து கை குடஞ்சி வெட்டுறதுக்கு நல்லா பார்த்துக்கிறோங்க. இந்த இது வந்து மேலே வரைகிறது ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு அகலம் கொண்டுகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கை குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரை இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சிடலாம். இப்போ கையளவு சுற்றளவுக்குள்ளதை வந்து அதாவது எம்மிங் பண்ணுறதுக்கு எடுத்துருவோம். இது ஆம்கோல் அளவு. இப்போ இது சென்ட்ரு கட் பண்ணிக்கிறோங்க, சென்ட்ரு மாறிடாமல் இதை அப்படியே போட்டுக்கிறோங்க.
மேலே போய் ரொம்ப கட் பண்ணிடாமல் லைட்டாக மைல்டாக கொண்டு போங்க. அவ்வளோதான், கை குடஞ்சாச்சு. இப்போ நமக்கு தைக்கிறது மாத்திரம்தான் வேலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கை குடஞ்சது வந்து ஒரு பக்கம். இப்போ அவ்வளோதான், ப்ளவுஸை கை வந்து வெட்டியாச்சு. இப்போ பின்பாகம் கட் பண்ணிடலாம். ஆம்கோல் ஜாயிண்ட் வர்றது நான் எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஜாயிண்ட் வரும், ஒவ்வொருத்தருக்கு வராது. அதை பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸ் அளவு, இடுப்பு எவ்வளோ பட்டையாக மடிச்சு அடிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. அந்த அளவு பார்த்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கிறங்க எவ்வளோ தேவைன்னு. அப்படியே ப்ளவுஸை மடிச்சுக்கிறோங்க. அதில் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பார்க்குறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவு வந்து மாறாது. எவ்வளோ உள்ள துணி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ரெண்டு தையலையும் சேர்த்துக்கிறங்க. முன்பாகத்தை உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி நிறைய தேவைப்படாது. இதை கரெக்டாக இந்த அளவு வச்சு இழுத்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது ப்ளவுஸோட சுற்றளவு, இது ப்ளவுஸோட மொத்த அளவு. அரை இன்ச்சு வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு எவ்வளோ அவங்களோட ப்ளவுஸில் வந்து இந்த இடுப்பு இடுப்பு வந்து டாட் பிடிச்சிருக்காங்கன்னு இந்த டாட்டை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இன்ச்சியா முக்கால் இன்ச்சியா அதை பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்படியே இதை எடுத்துருங்க. இதை வந்து கரெக்டாக இந்த இந்த இது திருப்புனா இங்கே வரும் தையல். அதை வந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு இப்போ இந்த ரவுண்டு எங்கே பார்த்துருக்கோமோ அதுலேருந்து இழுத்து வந்து பார்த்துட்டு ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ இது வந்து மொத்த அளவு. ஷோல்டர் தையலோட ஷோல்டர் கரெக்டாக மேலே இருக்குது. இந்த தையல் வந்து இடுப்பு தையல் இருக்குது. அதை வந்து கரெக்டாக இந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து அளவு வந்து இழுத்து வச்சுக்கிறோங்க. இது வந்து புல்வாயில் ப்ளவுஸு, அதனால நல்லா இழுத்து வச்சுக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அளவு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. அவங்க வந்து அரை இன்ச்சு வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, அதனால நான் அரை இன்ச்சு மேலே சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அதே மாதிரி நெக்கு சென்ட்ரு வந்து இந்த ரெண்டு டாட்டையும் சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இது ரெண்டையும் மடிச்சுக்கிறோங்க. இந்த பக்கத்தில் நம்ம எங்கே அளவு பார்த்துருக்கோமோ அதுலேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து ரெகுலராக என் சேனல் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இப்போ இது வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. நமக்கு வந்து ஒம்பது வச்சா போதும் அதை மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து அரை இன்ச்சு வரை இறக்கி இருக்கோம். அவங்க நெக்கு இறக்கம் கேட்கல அப்படிங்கும்போது நமக்கு வந்து இடுப்பு தான் அவங்க இறக்கம் கேட்டிருக்காங்க, நெக்கு வந்து இறக்கம் கேட்கல. அப்போ நம்ம அரை இன்ச்சு மேலே ஏற்றுனதுனால அப்போ அவங்களுக்கு வந்து எட்டரை தான் கழுத்து வைக்கணும். ஒம்பது இன்ச்சுன்னா அரை இன்ச்சு ஒம்போதரை ஏன் வருது அப்படின்னா நம்ம வந்து அரை இன்ச்சு இறக்கி இருக்கோம், அதனால வந்து ஒம்போதரை இருக்குது. அதை வந்து எடுத்துருங்க. அப்போ நம்ம எட்டரை வச்சோம்னா ஒம்பது தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும்.
ரெண்டரை இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிறோங்க. மூணு இன்ச்சு உங்களுக்கு வரணும் த தையல் போக, அதனால நான் மூன்றரை எடுத்துக்கிறேன். இப்போ எவ்வளோ வந்து ஆம்கோலா எடுத்துருக்கோம்னு பாருங்கள். அவங்க ப்ளவுஸில் வந்து ஆறரை இன்ச்சுக்கு மேலே இருக்குது. நமக்கு வந்து ஆறு வச்சு ஆறு ஆறரைக்கு மேலே ஏழு இன்ச்சு கணக்குக்கு இருக்குது. நம்ம வந்து ஆறரை வைங்க, ஆறே கால் வச்சிங்கன்னா போதும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ரொம்பவும் இறக்கம் வேண்டாம். இது அப்படி அப்படியே கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் வளைவு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இது வந்து ஒரு இன்ச்சு டேப்பில் வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ எட்டரை இன்ச்சுக்கு வந்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்குவோம். இதை ரவுண்ட் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட வேலை. பின்பாகம் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டவுட் மாத்திரம் மூணு கோடு இருக்குது தெரியும். ஒம்போதரை இன்ச்சு வந்திருக்கு. அவங்க அரை இன்ச்சு நம்ம இறக்கி இருக்கிறதுனால அதனால நான் ஒம்போதுக்கு வந்து எட்டரை இன்ச்சு கழுத்து வச்சிருக்கேன். தச்சு திருப்பும் போது அரை இன்ச்சு இறங்கிரும். நான் இடுப்பு இறக்கம் இறக்குனது தெரியாமல் அரை இன்ச்சு கீழே வந்து மார்க் பண்ணிட்டேன். அதனால அதை மாற்றி வெட்டியிருக்கேன். நீங்களும் இப்போ கழுத்து இறக்கம் கேட்டால் மாத்திரம்தான் கழுத்து இறங்கணும். இடுப்பு மாத்திரம் இறக்குனாங்கன்னா கழுத்து வந்து மேலே ஏறும். அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து பார்த்துக்கிறோங்க ஆம்கோல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கையில் வந்து கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. இப்போ நமக்கு வந்து தையலுக்குள்ள அரை இன்ச்சியை விட்டுருங்க. அந்த அரை இன்ச்சு ஷோல்டருக்கு அப்புறம் வந்து அதில் வந்து கீழே வந்து கரெக்டாக வளைச்சி வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. கரெக்டாக எட்டரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிவிட்டு அது அதில் ஒரு சென்ட்ரு கட்டு வந்து போட்டுருங்க. உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஆம்கோல் அளவு. இடுப்பு சுற்றளவுக்கு போட்டாச்சு. இப்போ நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். வரையும் போது நீங்கள் எப்படி வரைஞ்சாலும் கிராஸாக வரைஞ்சாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான், பின்பாகம் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவு போக ஒரு மூணு தையல் போக எக்ஸ்ட்ரா வந்து துணி விடுறதுக்காண்டி கொஞ்சம் நான் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் இருக்கான்னு. ரொம்பவும் ப்ளவுஸ் வந்து அளவு வந்து எழுதி எழுதி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன்றுமே புரியாது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த இதுக்கு இவ்வளவு, இந்த இதுக்கு அவ்வளவு. நீங்கள் ப்ளவுஸை போட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ளவுஸ் கட் பண்ணிங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அளவு ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு, ஃபுல் வாயில் வந்து இழுத்து கொடுக்கும். இந்த ப்ளவுஸில் அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து ஆறரை இருக்குது. அதனால் அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. ஃபுல் வாயில் வந்து போடும்போது டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனோடனே லூஸ் கொடுத்துரும் துணி வந்து லப்பர் மாதிரி இருக்கிறதுனால. அதனால் எப்போவுமே ஃபுல் வாயில் வெட்டும்போது ஒரு அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றியே கட் பண்ணுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். சுற்றி வரைஞ்சிட்டு இப்போ இது வந்து முன்னாடி ரவுண்டு, அந்த ரவுண்டு மார்க் பண்ணிடுங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு இழுத்து பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு வந்து டாட் பாயிண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஷோல்டரோட சேர்த்து இழுத்துக்கிறங்க. தையலுக்கு கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னு டேப்பை வச்சு நீங்கள் அளந்து பார்த்துக்கிறங்க. அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு. நம்ம இழுத்து வச்சுருக்கிறதுனால பதினாலு இன்ச்சு போதும். பதிமூன்று அவங்களுக்கு தையலுக்கு பதினாலு கரெக்டாக வரும் அளவு. கொஞ்சம் கீழே இறக்கம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மேலே ஏற்றிக்கலாம். நம்மளாம் மாற்றிக்கிறது தான் அந்த ப்ளவுஸில் வந்து. இப்போ நேர் இல்லைன்னா கரெக்டாக நேர். இப்போ இங்கே ரெண்டு இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் டேப் வச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக நம்ம வந்து ரெகுலராக தைக்கிறதுனால நமக்கு வந்து அளவு கரெக்டாக தெரியும். அதனால் அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. கரெக்டாக கிராஸாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. அதில் வந்து இதுலேயும் எடுத்துருக்க அந்த ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான். நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல்ட்ரேஷனே வராது. இது மாத்திரம் ஆம்கோல் வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அப்படியே இந்த இடம் மாத்திரம் உள்வாங்கி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நிறைய பேர் வந்து என்னோடய கட்டிங் பார்த்துட்டு தச்சு கொடுத்தேன் ப்ளவுஸ் நல்லா இருக்குது, அதனால ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய நல்ல கமெண்ட்லாம் வருது. நான் தச்சு கொடுத்த ஆல்ட்ரேஷன் எதுவும் வராது. அதனால நானும் அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இதில் உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுறதுல இன்னும் நிறைய வித்தியாசமாக எதுவும் கட் பண்ணுறது இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வெட்டுறது தப்பு அப்படிங்கிறது வந்து. இல்லை கரெக்டாக ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நான் எனக்கு யாரும் வந்து கரெக்ஷன் சொல்லலை. என் கஸ்டமர் பூராமே ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால நான் அதே அளவுக்கு வந்து கட் பண்ணுறேன். ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லா டெய்லருமே சொ வைப்போம்.
அதனால் இதில் வந்து உங்களுக்கு டவுட் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு பீஸும் கட் பண்ணியாச்சு. இந்த சென்ட்ரு தான் ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இந்த சென்ட்ரே நீங்கள் பார்க்குறீங்களே, ஷோல்டர் இல்லைன்னா ஷோல்டர் கம்மியாக இருந்தால் சென்ட்ரு எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு. நம்ம எப்படியும் அளவெடுத்து தைச்சாலுமே ஷோல்டர் இல்லாமல் எப்படியும் தைக்க மாட்டோம். ஷோல்டரில் சென்ட்ரு கண்டிப்பாக ஒரு இன்ச்சு இருந்தாலும் அரை இன்ச்சு சென்ட்ரு வரும். அதை பார்த்துட்டு தான் டாட் பாயிண்ட் வந்து வரும். இல்லையா நீங்கள் இங்கேருந்து அளவு எடுக்கிறத பார்த்துக்கிறங்க. மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு நம்ம இந்த இடத்துல டாட் பாயிண்ட்டுக்கு வந்து இழு கல அளவு பார்ப்போமே, அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கிறோங்க. நம்ம தைக்கிறத பாராட்டலைனாலும் குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் கண்டிப்பாக வருவாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காம தைக்கிறத கரெக்டாக தைச்சி கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து பட்டி கட் பண்ணுறேன். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா போடுறதுக்கான பிட்டு. பட்டியோட அளவு பார்த்துக்கிறங்க. எப்பவும் வளையம் பக்கம் பாருங்கள். நான் கொக்கி பக்கம் வச்சுருக்கேன், சேர்த்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ அதில் வந்து பட்டி அளவு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது பட்டி கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அந்த அளவு பார்த்துட்டு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து மூணேகால் இன்ச்சு இருக்குது, இது வந்து மூணு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் மூணேகால் இன்ச்சு இருக்குது. இப்போ இதில் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. அதே மாதிரி இதில் வந்து ஒரு நம்ம கொஞ்சம் கீழே வளைச்சி விட்டோம், அதனால் ஒரு இன்ச்சு விட்டுருங்க. இந்த பக்கத்தில் அரை இன்ச்சு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு வளைச்சி காமிக்கிறேன். அதனால தான் அந்த ஒரு இன்ச்சு கேப்பு. இப்படி இப்படி வளைச்சிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ மேல் அளவு வந்து எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து கரெக்டாக இப்போ இந்த மூணேகால் மூணேகாலுக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. நாலு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு விடுவீங்க அப்படின்னு அந்த பக்கத்தில் இருக்கிறது கீழே இருக்க துணி ஃபுல்லாமே தையலுக்கு தான். அதனால் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அந்த மூன்றைக்கு நேர் மூணேகாலுக்கு நேரம் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம இங்கே அளவு எடுத்ததுனால இந்த இடம் அளவு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பக்கமும் அதே மாதிரி அளவு எடுத்துக்கிறோங்க. வளைச்சி வெட்டியாச்சு. இதை இப்படியே வந்து நம்ம தைக்கும்போது மடித்து உள்ளே போயிடும். தச்சு திருப்பும்போது இப்போ பட்டி எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ கிராஸ் பீஸ் இப்போ எக்ஸ்ட்ரா துணிக்கு வந்து இந்த துணியை வந்து உள்ளே வந்து வச்சு தைச்சிக்கலாம். அதனால் துணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நான் வந்து கண்டிப்பாக தைக்கிற வீடியோ போடுறேன். இது எப்படி ஈஸியாக வந்து சாதா வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் தைக்கிறது அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். அதில் வந்து நான் கழுத்து பீஸ் கட் பண்ணுறது, கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.